வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு சாட்டர்டே. கிரெடிட் கார்ட்ஸை வாங்காதீங்கன்னு நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன். பட் நிறைய பேர் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறாங்க. ஸோ கிரெடிட் கார்டு ரூல்ஸை வந்து ஜூலை 2022ல் மாற்றினாங்க. அதை மாற்றி இப்போ ஆல்மோஸ்ட் 2 வருஷம் ஆக போகிறது. ஸோ ஆர்பிஐ இந்த ரூல்ஸ் ஃபாலோ பண்ணி இந்த கிரெடிட் கார்டை make it more friendly for the consumer பண்ணாங்க. இந்த ரூல்ஸை டிஸ்கஸ் பண்ணணும்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்களா? ஸோ இந்த ரூல்ஸ் பற்றி பேச சொல்லி டீம் கொடுத்துருக்காங்க. But at the out set என்னோட ஃபீலிங் என்னென்னா, இதில் என்ன அசியூம் பண்ணுறதுனா, உங்கள் பேங்க்கில் பணம் இருக்குது, அந்த பணத்தை வந்து நீங்கள் பேங்க்கில் பத்திரமா வச்சுட்டு நீங்கள் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறீங்கன்னு. ஆனால் அப்படி நடக்கிறது கிடையாது. மோஸ்ட் ஆஃப் the time என்ன பண்ணுறோன்னா, வரப்போகிற காசை நம்ம இப்போயே செலவு பண்ணுறதுக்கு கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறோம். That is 30ஆம் தேதி வர சம்பளத்துக்கு இன்றைக்கே நம்ம கிரெடிட் கார்டை தேய்ச்சிருவோம். இந்த கால்குலேஷனில் இவங்க சொல்கிறதெல்லாம் வந்து என்னென்னா, உங்கள்கிட்ட பணம் இருக்குது, கேஷ் கொடுக்கறதுக்கு பதிலாக கிரெடிட் கார்டு ஸ்பெண்ட் பண்ணுறீங்கன்னு. பட் நான் பார்த்த வரைக்கும் யாரும் அப்படி யூஸ் பண்ணுறதில்ல. 90% வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லாத பணத்தை செலவு பண்ணுறாங்க. And I have seen people borrow credit cards and use it. இப்போ உங்கள் கிரெடிட் கார்டு இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்டு கிரெடிட் கார்டை வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு ஃப்ரெண்டுக்கு காசு கொடுக்கறது. அதுக்கப்புறமா வந்து so called interest free EMI use பண்ணுறது. இதுக்கு தான் மோஸ்ட் ஆஃப் தெம் யூஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க, credit card is a product. அது வந்து transfers money from the middle class to the rich. நீங்கள் வந்து பேங்க்குக்கு தானே போகிறதுன்னு நினைக்கிறீங்க. Bank is primarily owned by big people. Like நீங்கள் ஆட் ஷேர்ஸ் வச்சுருப்பீங்க, but mostly it is held by large FIIs. Like HDFC Bank is majority owned by foreign institutional investors. Every time you use a credit card, you are giving money to the foreigner. Mutual funds and retail participation is very low. And SBI நீங்கள் பார்த்தீங்கன்னா, எஸ்பிஐ கார்ட்ஸில் வந்து கார்லைல்னு ஒரு கம்பெனி பார்ட்னராக இருந்தோம். எஸ்பிஐ கவர்மெண்ட்டு கூட போகல, எஸ்பிஐயும் கார்லைலும் பார்ட்னராக இருந்து சம்பாதிச்சாங்க. So it's a product. அதுலேருந்து பணம் வந்து உங்கள்கிட்டேருந்து பணக்காரர்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிற ஒரு ப்ராடக்ட். நான் வினோத் பேசுவோம்.
இந்த மெஜாரிட்டி மிஸ்டேக் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணும்போது அந்த நேரத்தில் ட்ராக் பண்ணது நீங்கள் பண்ண முடியாது. ஏன்னா மனசில் நீங்கள் கணக்கு வச்சுட்டு இருப்பீங்க, நான் இவ்வளோ தான் தேய்ச்சேன், அவ்வளோதான் தேய்ச்சேன்னு. அப்போ அந்த பில் வரும்போது தான் தெரியுது நீங்கள் இவ்வளோ தேய்ச்சிருக்கீங்கன்னு. அண்ட் என்ன ஆயிடுதுன்னா, இந்த ஆனந்த் சொல்ற மாதிரி இந்த லோன் இஎம்ஐ எடுக்கும்போது இப்போ உங்கள் கார்டு வந்து ஏதாவது 20,000 ருபீஸ் லிமிட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதோட நீங்கள் 12 டைம்ஸ் மடங்கு நீங்கள் செலவு பண்ணி பொருள் வாங்கிடலாம். ஏன்னா பிட் பை பிட் நீங்கள் இஎம்ஐ ஏற்றிட்டே போவீங்க. ஸோ உங்கள் மாதம் இஎம்ஐ வந்து 20,000 ஆகிடும். அந்த கிரெடிட் லிமிட்டும் எக்ஸாஸ்ட் பண்ணிடுவீங்க. And it's like taking on a personal loan at a very high interest rate and ஒரு வருஷம் கட்டின்னு இருப்பீங்க அதை. அண்ட் நீங்கள் யோசிக்காம கூட அதை ஏற்றிட்டு இருப்பீங்க. அதான் மேஜர் இதில் ப்ராப்ளம் என்னன்னா, அது ஒரு வீக்னஸ் வந்து நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாத வீக்னஸ் வந்து இது அவங்க வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறாங்க. அது வந்து என்ன வீக்னஸ்னா, அது வந்து இப்போதைக்கு எனக்கு வேணும். ஆனந்த் போய் சொல்றது மாதிரி இருக்கு.
Instant gratification
ஆமா, எனக்கு இப்போ வேணும், உப்பே வாங்கி ஆகணும். நான் இப்போ இந்த ஃபோனை வாங்காட்டா, ஐஃபோனை வாங்காட்டா, இல்லாட்டா கேமரா வாங்காட்டா, இந்த பொருளை வாங்காட்டா, இல்லை குழந்தைகளுக்கு ட்ரெஸ் வாங்காட்டா ஏதாவது மிஸ் பண்ணிடுவேன். இல்லாட்டா வேற எப்படிலாம் ஜஸ்டிஃபை பண்ணிப்பீங்க. இந்த பணத்தை நான் எடுத்து நான் வந்து குவிக்காக ஒரு ஃபியூச்சர் ஆப்ஷன்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டு இந்த 45 டேஸ் ஆகிறதுக்குள்ள நான் எல்லாத்தையும் அப்பெண்ட் பண்ணிட்டு நான் வித்துட்டு ஒரேடியா எல்லாத்தையும் மூடிடுவேன். ஆகவே ஆகாது. நிறைய பேர் வேற இன்னொன்னு யோசிக்கிறீங்கன்னா, நான் யூஸ் பண்ண போல, ஆனா நான் வந்து ஒரு மணி லெண்டர் மாதிரி இருப்பேன், என்னோட கிரெடிட் ஸ்கோரை நான் யூஸ் பண்ணி என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்கிட்ட பாரோ பண்ணிப்பாங்க, அப்படிதான் மாட்டின்னு நிறைய பேர் முழிக்கிறீங்க. என்னன்னா, ஆமா
அது நிறைய பார்த்துருக்கேன். That is your card, friend will spend it.
ஆமா
Now you lost the money and lost the friend.
Correct. So ஆக மட்டும் யூஸ் பண்ணாமல் இருக்குது பெட்டர். அந்த லாஸ்ட் கேட்டகரிஸ்ல என்னன்னா, இது நான் யூஸ் பண்ணி நிறைய பாயிண்ட்ஸ் சேவ் பண்ணி நான் நிறைய பண்ணிடுவேன், ரொம்ப சாமர்த்தியமா நான் அப்படியே மேனேஜ் பண்ணிடுவேன். இது நிறைய ஆர்டிக்கல் இது வருது பேப்பர்ல வந்து புஷ் பண்றேன். இந்த மாதிரி நான் 10,000 கிரெடிட் கார்டு பாயிண்ட்ஸ் யூஸ் பண்ணேன், அப்புறம் நான் அதான் ஹாலிடே போனேன் ஃப்ரீயாவே. அதான் ரொம்ப டிசிப்ளின் தேவை. இது வந்து எப்படி இது மாதிரினா, ஒரு ஆள் வந்து ஜிம் போய் சேர்ந்தான், அவன் 6 மாசத்துலயே 40 கிலோ வெயிட்டை குறைச்சான், பட்னியா இருந்து. கேட்கறதுக்கெல்லாம் நல்லா இருக்கு, தவிர பண்ணது வந்து எல்லாராலையும் அந்த மாதிரி பண்ண முடியாது. ஸோ அது மாதிரி ட்ரீம்ஸ் வச்சுக்காதீங்க.
ஸோ இதில் என்ன ப்ராப்ளம்னா இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன் தான்.
ஆமா,
And it is basically tempting you to spend money that உங்கள்கிட்ட இல்லாத பணத்தை ஸ்பெண்ட் பண்ணுறது, டெம்ப் பண்ணுறது. முன்னெல்லாம் மினிமம் டியூ கட்டினா என்ன ஆகும்னு பேங்க் வார்ன் பண்ண மாட்டாங்க. இப்போ 1.5 வருஷமாக உங்களுக்கு வார்னிங் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. That is, you have to caution the credit card users about paying only minimum amount due. அதாவது மீதியில் வட்டி வந்து ஹை வட்டின்னு சொல்லணும். அவங்க ஹை வட்டின்னு சொல்ல மாட்டாங்க. அவன் 3% 4% சார்ஜுன்னுவான். நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்க 3% 4%ன்னு. உங்கள் சேவிங்ஸ் பேங்க்கில் கொடுக்கறது 4% பர் இயர், இங்கே 3 to 4% per month. அப்படின்னா 48 to 50% per year. 3%னா 36% per year. 1000 ரூபாய்க்கு 360 ரூபா. அண்டு லேட்லேருந்து 1000 ரூபாய்க்கு 480 ரூபா வரைக்கும். அதுக்கப்புறம் டிலேட் சார்ஜஸ்னு போட்டு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நியர்லி 100% வட்டி வரும். அதனால இவ்வளோ எக்ஸ்பிளிசிட்டாக சொல்ல மாட்டாங்க. 1 லட்ச ரூபா போட்டு 5000 ரூபா மினிமம் டியூ கட்டினீங்கன்னா லைஃப் லாங் நீங்கள் மினிமம் டியூ கட்டிகிட்டே இருக்க வேண்டியதான். அதனால இந்த மினிமம் டியூ கட்டுறதை தயவுசெய்து நிறுத்திடுங்க. நிறைய பேர் என்ன கேட்குறீங்க. நான் நார்மலாக அது மாதிரி எடுக்கிறதே கிடையாது. ஏன்னா அது ரொம்ப எனக்கு வருத்தமாக இருக்குது. பில்லிங் சைக்கிள் அப்படிங்கிறது என்னென்னா ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுக்கு நடுவில் இருக்கிற பீரியடு. That is, இந்த மந்த் எனக்கு 10th billing டேட்னா அடுத்த மந்த்து 10th வந்து பில்லிங் டேட்டு. இப்போ இன்னொன்று ஆர்பிஐ என்ன சொல்லியிருக்குன்னா, ஸ்டேட்மெண்ட் ஜென்ரேட் பண்ண அப்புறம் 10 to 15 days time to pay. So basically என்னன்னா, உங்களுக்கு 30 டேஸ் முன்னாடி வந்ததுக்கு பதிலாக இன்னொரு 40-45 டேஸ் வரைக்கும் டைம் இருக்கும். That is statement generate ஆன ஏர்லி பீரியட்ல யூஸ் பண்ணிங்கன்னா 40 to 45 days இருக்கும். The day before the statement use பண்ணிங்கன்னா 15 டேஸ் இருக்கும். Some banks even give 20 days. So basically it is when you use the credit card. இப்போ 10th அன்னைக்கு ஸ்டேட்மெண்ட் ஜென்ரேட் ஆகுதுன்னா 11thே நீங்கள் பண்ணீங்கன்னா 45 டேஸ் கிரெடிட் இருக்கும். அதனால தான் எல்லாரும் 45 டேஸுங்கிறாங்க. It is not for all transactions. Statement date is fixed. அந்த ஸ்டேட்மெண்ட் டேட்டில் நெக்ஸ்ட் டே எடுத்தீங்கன்னா தான் 45 to 50 days. The longer you take, the bigger the money. And இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா ஆர்பிஐ, ஒன் டைம் நீங்களே உங்கள் ஸ்டேட்மெண்ட் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் கேஷ் ஃப்ளோ கேல்குலேட் பண்ணி என்னைக்கு உங்களுக்கு சம்பளம் வருதோ அதுபடி அட்ஜஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட்டுன்னு சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, உங்கள் கையில் ஒரு மிஷின் கன் கொடுத்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா வர சம்பளத்தை முன்னாடியே செலவழிச்சிருவீங்க. டெஃபினட்டாக இதை வாங்காதீங்க. இது எப்படின்னா, நீங்கள் மினிமம் டியூ கட்டலைன்னா சப்சிக்வெண்ட் டிரான்சாக்ஷன்ஸ் வரது கூட இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ இல்லைன்னு பேங்கால சொல்ல முடியும். அதனால ஃபுல் வட்டி மேலே வட்டி, வட்டிக்கு மேல் வட்டி, டிலேட் சார்ஜஸ் என்னெல்லாமோ போடுறாங்க. ஸோ இப்போ
அதெல்லாம் கூட இல்லாமல் முக்கால்வாசி வந்து ஃப்ரீ லைஃப் டைம் சொல்லிட்டு உன்னை ஹுக் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் ஆன பிறகு என்னெல்லாமோ சாக்கு சொல்லி எப்படி சொல்லி அப்படி சொல்லி ஒரு 5,000 ரூபாய் 10,000 ரூபாய் ஃபீஸ் வேற அவங்க மேலே தள்ளிடுவாங்க. அந்த ஃபீஸ் மேலேயும் ஒரு ஜிஎஸ்டி எல்லாம் போட்டு.
இதில் வந்து எல்லாமே சர்வீசஸ்.
கரெக்ட்.
இந்த சர்வீசஸுக்கு தான் ஜிஎஸ்டி உண்டு 18%. இப்போ நீங்கள் 500 ரூபா டிலேட் பேமெண்ட் போட்டிங்கன்னா அதுக்கு ஒரு 90 ரூபா வாங்கிப்பாங்க. So be very careful. Any சர்வீசஸுக்கு GST உண்டு. இதெல்லாம் நீங்கள் நினச்சே பார்க்காத அளவுக்கு இதில் ஜிஎஸ்டி வரும். இப்போ இது ஒரு ஹைபாத்தட்டிக்கல் கேஸ் ஒன்று சொல்கிறாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, 1 லட்ச ரூபா நீங்கள் பேங்க்கில் வச்சுருந்தீங்கன்னு வைங்க, அண்ட் ஃபஸ்ட்டு டேயே யூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு 45 நாள் கிரெடிட் கிடைக்கும். அப்போ அந்த சேவிங்ஸ் பேங்க்கில் உங்களுக்கு 600 ரூபா பணம் கிடைக்கும். ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 1 லட்ச ரூபாய்க்கு 45 டேஸ்னால் 600 ரூபா ஆகும். இதே நீங்கள் 1 லேக் மினிமம் டியூ கட்டிட்டு பேலன்ஸ் வச்சுருந்தீங்கன்னா இந்த பீரியடுக்கு அவன் 5000 ரூபா வாங்கிடுவான். 5000த்துலேருந்து 6000 ரூபா. So the bank gives you only 10% of what it takes. அதாவது 10% தான் உங்களுக்கு பணம் கொடுப்போம். நீங்கள் பணம் வச்சுருந்தீங்கன்னா. அதே பணத்தை நீங்கள் கிரெடிட் கார்டு மூலமாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 90%. அதனால தான் பேங்க்ஸ் வந்து இது ஹையஸ்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட் இதுக்கு போடுவாங்க. ஏன்னா இது கம்ப்ளீட்லி அன்செக்யூர்ட் கிரெடிட். உங்கள்கிட்ட காசை வாங்குறது ரொம்ப கஷ்டம். ஸோ நீங்கள் ஒழுங்காக கட்டுறவராக இருந்தாலும் you are paying for people who are not paying.
கிரெடிட் கார்டு வந்து பணக்காரனுக்கு யூஸ் பண்ணுற product. Who has money in the bank sleeping, அவனுக்கு பிளாட்டினம் கார்டு கொடுப்பான், எல்லா கார்டும் கொடுப்பான்.
பயங்கரமாக லிமிட்டையும் ஏற்றிடுவோம்.
அவன் அதை யூஸ் பண்ணிட்டு ஏதாவது பேசினா அடுத்த நாளே கொடுத்துருவான். அவன்கிட்ட பேமெண்ட்டே கேட்க மாட்டான்.
ஆமாம்.
இப்போ பில்கேட்ஸ்கிட்ட போய் பேமெண்ட்டு கேட்க மாட்டான். அவன்கிட்ட கெஞ்சுவான், கார்டு எடுத்துக்கோ எடுத்துக்கோன்னு.
அப்புறம் வந்து பேமெண்ட் டியூ ஏன் நீங்கள் நாங்கள் இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ இஎம்ஐ போட்டு கொடுத்துறோம் உங்களுக்கு, ஏன் நீங்கள் வந்து ஒரே ஷார்ட்டாக கட்டுறீங்க, நீங்கள் கட்டவே தேவையில்லை உங்க, ஆமாம் நீங்கள் இஎம்ஐயா எடுத்துக்கோங்க, எங்களுக்கு ஒரு இஎம்ஐயா இருக்கும், உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணிடுறோம், ப்ராசஸிங் ஃபீயை கம்மி பண்ணுறோம், நீங்கள் எப்படியாவது எங்களுக்கு பிஸ்னஸ் கொடுங்க அப்படின்னு.
அவனுக்கு பணமே நீங்கள் கூட, அவனுக்கு கிராசிங்கே இருக்காது, நீங்கள் கூட இருந்தால்தான் போதும் அப்படின்னு கெஞ்சுவான்.
ஆமாம்,
ஜான் மெனார்ட் கீன்ஸ் சொன்னதை நான் சொல்கிறேன். A banker is a person who lends money when you don't want. மழையாக இருந்தால் பேங்கர் கொடை தர மாட்டான், ரொம்ப வெயிலானாலும் கொடை தர மாட்டான். வெது வெதுன்னு இருக்கு கொடையே வேண்டாங்கிறது தான் கொடை தருவான். ஏன்னா அவனுக்கு தெரியும் பணம் திரும்பி வரும். தயவு செஞ்சு வாங்காதீங்க.
வந்து ஒன்லி என்ன கேள்வி நீங்கள் கேட்கலாம்னா, அப்புறம் எதுக்கு தான் நாங்கள் இதை வச்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா, அது ஒன்லி ரெண்டே ரெண்டு ரீசன் தான் இருக்குது கிரெடிட் கார்டு வச்சதுக்கு. ஒன்று வந்து இப்போது கிரெடிட் கார்டு வச்சது வந்து எமர்ஜென்சி, திடீர்னு நடு ராத்திரி ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிடுத்து, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணோம், இப்போ அதாவது ஹாஸ்பிட்டல் தேய்ச்சாதான் அட்மிட் பண்ணுவேன்னு ஏதாவது சொல்லுவான், கேரண்டிக்காக கிரெடிட் கார்டை போய் யூஸ் பண்ணது okay. Second reason credit card வச்சுக்கிறது வந்து it builds credit worthiness. உங்கள் சிபில் ஸ்கோரில் வந்து, ஏன்னா this is the highest risk product பேங்க்ல, நீங்கள் கிரெடிட் கார்டை வச்சுன்னு ஒழுங்காக யூஸ் பண்ணுறீங்கன்னு காமிச்சிருந்தீங்கன்னா அப்புறம் உங்களை நம்ப முடியும்னு நமக்கு பேங்க் மேலே நம்பிக்கை வரும். ஸோ இது ரெண்டே ரெண்டு தான் ப்ளஸ் ஆஃப் கிரெடிட் கார்டு, அதை தவிர பாக்கி எல்லாமே மைனஸ்.
ஸோ தயவு செஞ்சு don't take any big risk. But instead of using credit cards, it is better to own banks which issue credit cards.
Or even better delay gratification, ஆசைப்படுறதை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்க.
இதில் நீங்கள் அந்த பணத்தை பேங்க்ல வைக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் பேங்க்கோட ஓனராக இருந்தீங்கன்னா பேங்க் வந்து உங்களுக்கு கிரெடிட் கொடுத்துனே இருக்கும். இந்த ப்ரைவேட் செக்டர் பேங்க்ஸ் தான் இதில் பெரிய specialists. That is why you will see all private sector banks have very high valuations. ஏன்னா அவன் நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் ஹையாக இருக்கும். உங்கள் கரண்ட் அக்கௌண்ட் உங்களுக்கு ஜீரோ பேலன்ஸ் கொடுத்துட்டு அவன் வந்து கிரெடிட் கார்டில் 40% வாங்கிட்டு இருப்பான்.
கரெக்ட்
அண்ட் இதே ரீசன் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் செக்டர் பேங்க்ஸ் வந்து ஹையர் ரேட்ஸ் அண்ட் சேவிங்ஸ் கொடுப்பாங்க. It is only because they lend more in credit cards. IDFC bank இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. It become very big product. அதோட எம்டி இருக்கார், அவர் வந்து சிட்டிலையும் ஐசிஐசிலையும் கிரெடிட் கார்டு ஸ்பெஷலிஸ்ட். சிட்டி இன்னைக்கு கிரெடிட் கார்டு வித்தது ஆக்சிஸ் பேங்க்குக்கு, அதை கிரியேட் பண்ணதும் அவர் தான். ஐசிஐசிஐ இன்னைக்கு இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக கிரெடிட் கார்டு பிஸ்னஸ் இருக்குது. அதுக்கப்புறம் ஹெச்டிஎஃப்சிட்ட கோல் விட்டு அதுக்கப்புறம் ஹெச்டிஎஃப்சியை பேன் பண்ணும்போது இவங்க திரும்பி வந்தாங்க. பட் அந்த ஃபர்ஸ்ட் இனிஷியலாக சக்ஸஸ்ஃபுல்லாக ஐசிஐசிஐ கிரெடிட் கார்டு கொண்டு வந்தது வைத்தியநாதன் தான்.
கரெக்ட்.
ஸோ நீங்கள் ஐடிஎஃப்சி வாங்கினதுக்கும் இதுதான் காரணம். என் டீம் என்ன சொன்னாங்கன்னா, they wanted to share some good news. But இந்த குட் நியூஸுக்கு முன்னாடி நான் என்ன சொல்லணும்னு நினச்சேன்னா, உங்களுக்கு மோசமான நியூஸையும் சொல்லிடலாம். There are stocks like Stovekraft which are just barely making money. நீங்கள் வந்து அதை கீழே இறங்கச்சி வாங்கியிருந்தா it would have barely made money. இப்போ அதை வாங்கிட்டு அப்படியே விட்டுருந்தீங்கன்னா கூட you will be slightly negative, but still நல்லாவே நெகட்டிவாக இருப்பீங்க சில பேர். But still hold on to it's a great company. If you buy out of favour stocks என்ன ஆகும்? நாங்கள் கன்சிடர் பண்ணுங்கன்னு சொல்லும்போது கன்சிடர் பண்ணியிருந்தா என்ன ஆயிருக்கும்னா, ஐடிசி கடைசி 3 வருஷத்தில் வந்து 23% சிஏஜிஆர் இருக்கும். நீங்கள் சிப் பண்ணி மாதம் 2000 ரூபாய் வாங்கியிருந்தீங்கன்னா, அது எனி அமௌண்ட் you wanted. ஐடிஎஃப்சியும் நாங்கள் வந்து ஆல்மோஸ்ட் 9 மந்த்ஸாக சொல்லிட்டு இருக்கோம். Because அதில் ஒரு ஆர்பிட்ராஜ் இருக்குது. மர்ஜர் முடிஞ்சோடனே உங்களுக்கு 10% கிடச்சிருக்கும். ஸோ இப்போ நீங்கள் 25,000 ரூபா போட்டிருந்தீங்கன்னா 220 ஷேர் இருக்கும். அது 341 shares of IDFC at 78 இன்னைக்கு இறங்கியிருக்கு. இன்ஃபேக்ட் அது 88 இருந்தால் இன்னும் பெட்டராக இருந்திருக்கும். 11% you will still make. Natco வந்து ஆர்பிட்ராஜ் சொல்லல நாங்கள். ஆர்பிட்ராஜ் வந்து நாட்கோவில் என்னாச்சுன்னா 520க்கு போய் 990க்கு விற்று திரும்பி கன்சிடர் பண்ண சொன்னேன்.
Correct.
Both exit and entry. But if you just bought and left, you would have made ₹450 over 2 years. Plus கொஞ்சம் டிவிடெண்ட்டும் வந்திருக்கும். கியூபிட் ஆறே மாதத்தான் 400லேருந்து 2100 போச்சு. But that was because we were expecting a sale. That is, we knew that the company would be sold. Karnataka Bank வந்து 35லேருந்து 235 போயிருக்கு. கல்யாண் 45லேருந்து 385 போச்சு. கொஞ்சம் மேலே ஏறி இறங்கியிருக்கு. டாடா மோட்டார்ஸ் கோவிட் போது 80 70ன்னு இருந்தது. 350யில் lot of people are seriously considering. 1000 ரூபாய்க்கு மேலே போயிட்டு இப்போ 970யில் இருக்குது. டிவிஆர் 35லேருந்து 630 போயிருக்கு. So what I'm trying to say is Rome is not built in a day. இந்த கிரெடிட் கார்டில் மினிமம் டியூ கட்டுறதுக்கு பதிலாக இதில் நீங்கள் மினிமம் டியூ கட்டியிருந்தீங்கன்னா என்ன ரிட்டர்ன் வரும்? Because I wanted you to understand என்ன difference between paying minimum due and investing. So always avoid credit cards and invest. Whenever you feel like spending money in a credit card, think of all these stocks. Market ஏறித்து இறங்கித்துங்கிறது முக்கியம் இல்லை. At all times you can do an investment like this. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. Happy investing. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.